அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சுக்கிராதித்ய ராஜயோகம். ஸோ இந்த சுக்கிராதித்ய ராஜயோகமானது உங்களுடைய ரிஷப ராசிக்கு பனிரெண்டாம் இடமான, அதாவது உங்களுடைய ராசிக்கு விரய மோட்சஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் suriyan மற்றும் sukiran ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. இந்த சேர்க்கையை தான் சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த நிகழ்வானது சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு யோக காலம். ஸோ இந்த யோக காலங்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. ஸோ ஏப்ரல் பதிமூணாம் தேதி இந்த சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையை சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கப்படும். இது ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் உங்களுக்கு ஆறாம் இடமான துலாம் ராசி, இந்த ரெண்டு ராசிகளுக்கும் அதிபதி என்று அழைக்கக்கூடியவர். ஒரு ஒருவருடைய செல்வாக்கு, ஆடம்பரம் மற்றும் காதல், தாம்பத்தியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பகவான் அந்த sukiran. அதே போல் நவகிரகங்களின் முதல் கடவுள் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கான அதிபதி. ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுடைய ராசியில் சேரும்போது அது ஒரு அபரிவிதமான யோகம் அப்படிங்கிறத கொடுக்குங்க. ஸோ பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா நடக்குது. இந்த யோக காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம், அந்த முயற்சி எந்த விதமான வெற்றிகள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ ரிஷபராசி என்பவர்கள் தொழில் ரீதியாக இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தடைகள் அப்படிங்கிறது ஏராளம். ஸோ தொழிலை வந்து ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலை கரெக்டான விதத்தில் கொண்டு போய் அதில் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்தில் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் அந்த முயற்சிகள் அனைத்தும் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகளாகவே போயிட்டு இருந்ததுங்க. ஸோ அந்த தடைகள் அப்படிங்கிறது நிதி சம்மந்தப்பட்ட சில நெருக்கடிகள், அதே போல் நண்பர்கள் மூலமாக ச வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது. ஸோ நிதி சார்ந்த துறையில் ஒரு பேங்க்கு மூலமாக நம்மளுடைய லோன் ப்ராசஸ் பண்ணது, லோன் எடுத்தது, அந்த மாதிரி சொல்லி ஒரு தொழிலை ஆரம்பித்து அதை நடத்தி அதை கரெக்டான விதத்தில் கொண்டு போகிறதுக்குள்ளே படாத கஷ்டங்கள், படாத துன்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பட்டாச்சுங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறுமா? இதற்கான ஒரு யோக காலங்கள் அப்படிங்கிறது வராதா? நம்ம விட்டு போன தொழிலை மறுபடியும் திரும்ப நடத்த முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சுக்கிராதித்ய ராஜயோகம் தொழிலில் இதுவரை இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா இந்த suriyan அப்படிங்கிறது பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதுங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செய்யக்கூடிய ஒரு சிந்தனைகள் அப்படிங்கிறது மேலோங்குங்க. இதுவரைக்கும் உங்கள் தொழிலில் இருந்து வந்த போட்டி, பொறாமை, எதிரிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய லாபம் இரட்டிப்பாகும் அளவுக்கு சில யோக காலமாக இருக்க போதுங்க. அதே போல் இதுவரைக்கும் அந்த தொழிலை வந்து சரியான விதத்தில் நடத்த முடியல, அது மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்க போதுங்க. அதே போல் உங்களுடைய லாபம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். இதுவரைக்கும் இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் அனைத்தும் விலகி உங்கள் தொழிலை திரும்பவும் நடத்துவதற்கான ஒரு யோகா காலமாக இந்த சுக்கிராதித்ய ராஜயோக காலமானது உங்களுக்கு இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள். வேலையில் வந்து எனக்கு வந்து நிறைய நாள் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க, புதுசாக எந்த வேலையும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை அந்த வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. அதே போல் இதில் வந்து சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப வருஷமாக ஃபாரினில் ஜாப்ஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த யோகம் அப்படிங்கிறது எனக்கு இருக்கா? என்னுடைய சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சுன்னா தான் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவலுக்கே நான் போக முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது. ஏன்னா அந்த sukiran ஆடம்பர தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகம். ஸோ அந்த கிரகம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இடம்பெயர்ச்சி அடையும் பொழுது இது ஒரு ராஜயோக காலம்னு சொல்லுவாங்க. இதுவரை நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு அப்படிங்கிறது இருக்குங்க. போனஸ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்களுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என் திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கல, என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்க போதுங்க. அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள், கவர்மெண்ட் ஜாப்புக்காக நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டேங்க. ஸோ அந்த எக்ஸாமில் எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாகவே இருக்க போதுங்க. இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில பிரச்சனைகள், திருமணம் அப்படிங்கிறது பெரிய கனவாகவே இருக்குங்க. ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிறது நான் புது, அதாவது திருமண வாழ்க்கைக்குள்ளே நான் எப்போ போவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கேன். அதே போல் நிறைய பிரச்சனைகள், எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ஸோ காதல் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், அந்த காதலை வந்து திருமணம் வரைக்கும் கொண்டு போக முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நான் வந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு அமையுமான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. நீண்ட நாட்களுடைய நீண்ட நாட்களாக இருந்து வந்த உங்களுடைய கனவு அப்படிங்கிறது நிறைவேறதுக்கான ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும்.
ஸோ திருமணம் தடை இருந்த அந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் அப்படிங்கிறது நடக்குங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப வருஷமாக நாங்களும் எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, இதனால் மன உளைச்சல் அதிகமாகிட்டு இருக்குது. அதே போல் கருக்கலைப்பு அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ எங்கள் வாழ்க்கை எங்கள் எங்கள் வாழ்க்கையில் இந்த சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்காதா, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பே எங்களுக்கு இருக்காதான்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகுங்க. ரொம்ப நாளாக இருந்த அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான சில வழிகள் அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பாக நல்ல ஒரு மருத்துவம் ரீதியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோங்க. ஸோ எங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க, ரொம்ப யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணியே போக மாட்டேங்கிறாங்க. அதே போல் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்க எதுன்னு என்ன ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிறத ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய சில சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான ஒரு ஒரு நிலையாக அமைய போகுது. அதே போல் இந்த இந்த வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய gurupeyarchi இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல யோக தருணமாக இருக்க போகுதுங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அகலும். அதே போல் இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது நீண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அடுத்ததாக இந்த சொத்து பத்துக்கள் சேர்க்கை. எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கையை வாழணும், அட்லீஸ்ட் வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது என்னோடய வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடையாக இருக்குங்க. ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகம் எனக்கு இருக்கா? ஏன்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், வண்டி வாங்கணும் வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு வர வேண்டிய நேரத்தில் அந்த பணம் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் வரமாட்டேங்குதுங்க. அதே போல் அந்த வீடு கட்டுறதுக்கான யோகம், வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்க ஆனால் அந்த முழுசாக வந்து முடிக்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்க போதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமும் புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் அதாவது குடிபெயர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய இந்த சுக்கராதித்ய ராஜயோகம். ஏன்னா sukiran அப்படிங்கிறதாவே சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கிரகங்கள் சூரியனோட சேரும்போது நல்ல ஒரு வலுவான ஒரு நிலையில் இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் வீடு கட்டி அந்த வீட்டுக்கு வந்து குடிபெயர்றதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இந்த வாய்ப்பை கரெக்டான நேரத்தில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும்.
அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள், மருத்துவ ரீதியாக ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்குங்க, அடிக்கடி வந்து மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த நேரங்களில் சுப விரயங்களுக்கு உண்டான சில வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அந்த விரயம் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், மருத்துவம், அதாவது இந்த கன்சீவாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுங்க, இல்லை திடீர்னு ரொம்ப நாளாக வந்து தொந்தரவு இருக்குது, ஸோ அதுக்கு வேண்டி ஹாஸ்பிட்டல் போகணும், இதை வந்து மைனராக ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வாய்ப்புகள் வருங்க. அந்த நேரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதுவும் ஒரு விதமான ஒரு விரைய செலவுகள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான சூழ்நிலை உருவாகும். ஸோ மருத்துவம் சார்ந்த சில முன்னேற்பாடுகள் அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சுக்கிறது, அதுக்கு தேவையான சில பண தேவைகள் அப்படிங்கிறது பேக்கப் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ மருத்துவம் சார்ந்த முறைகள், அதாவது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செலுத்தணும். ஹாஸ்பிட்டல் செலவு கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாங்க. அடுத்ததாக அந்த கடன் சார்ந்த சில விஷயங்கள், பணம் அப்படிங்கிறது எனக்கு வந்து எப்போவுமே கடனாகவே இருக்குங்க. எந்த எப்போ தான் வந்து இந்த கடன் கொடுத்த இடத்துல வந்து, அதாவது எனக்கு நான் எனக்குன்னு கொடுத்த இடத்துல நான் எப்போ திரும்ப செலுத்த முடியும், அதே போல் பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சுருக்கேங்க, அந்த பணத்தை எப்போ தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. அதே போல் ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குதுங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு பார்ட் அமௌண்ட்டாவது இந்த கடனை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கடனை வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அடைக்கிறது, அதாவது பெரிய தொகையாக இருக்குங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயாவது அந்த கடனை திரும்ப அடைக்கக்கூடிய அளவுக்கு சில யோகங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. நீங்கள் நீங்கள் வந்து உங்களை நம்பி சில பேர் வந்துட்டு ஓகேங்க, நீங்கள் வந்து பணம் வந்து வாங்கியிருக்கீங்க, அட்லீஸ்ட் எனக்கு ஒரே டைம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் சில உங்களுக்கு ஒரு உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கடனை எப்படியாவது அடைச்சிட்டு இந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சில பேர் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதே போல் குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல மேன்மை அப்படிங்கிறது உருவாகும். அடுத்ததாக அவங்களுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுடைய இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலத்தில் கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நடக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கும் இருக்குமா, உங்களுக்கும் நடக்குமா அப்படிங்கிறத முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் எடுத்திங்கன்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.